நேயர்களுக்கு வணக்கம். இணைந்திருக்கிறோம் தமிழ்நாடு பண்பலையோடு. tamilnadufm.com என்றென்றும் உங்கள் மனதோடு உறவாடும் எஃப்எம். நேயர்கள் இனி கேட்கவிருக்கும் நிகழ்ச்சி திருக்குறள் கதைகள். இடம்பெறும் அதிகாரம் அறன் வலியுறுத்தல். கதை ஆக்கம் அகழ் திருக்குறள் கதைகளின் 133 எழுத்தாளர்கள். வழங்குபவர் Napama. மணிகண்டன் அவர்கள். நிகழ்ச்சியில் உங்களோடு இணைவது உங்கள் ஆர்ஜே சரஸ்வதி செந்தில்.
அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள் கதைகள். சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும். கதையாசிரியர் Napama. மணிகண்டன். அதிகாரம் அறன் வலியுறுத்தல். குறள் 32. அறத்தின் ஊங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கு இல்லை கேடு. ஒருவருடைய வாழ்க்கைக்கு அறத்தை விட நன்மையானதும் இல்லை, அறத்தை போற்றாமல் மறப்பதை விட கொடியதும் இல்லை என்கிறார் வள்ளுவர் பெருந்தகை. நாள்தோறும் உதவும் மனம். நம்முடைய சங்க இலக்கியங்கள் முதல் தற்கால இலக்கியங்கள் வரை நாம் பல பேர் உதவி செய்துள்ளதை படித்திருக்கிறோம். பலர் உதவி செய்திருக்கிறார்கள். மன்னனின் உதவிக்காக காத்திருந்த புலவர்களை கண்டிருக்கிறோம். வறுமையின் காரணமாக கையேந்தி நின்ற எண்ணற்ற மனிதர்களை பார்த்திருக்கிறோம். சத்திமுத்த புலவர் கையை போர்வையாக போர்த்தி மதுரையில் இருந்த நிகழ்வினை செங்கால் நாராய் செங்கால் நாராய் என்ற வரிகளில் காண முடிந்தது. எல்லோரும் அவசர அவசரமாக சுழன்று ஓடிக்கொண்டிருக்கும் அதிகாலை நகர வீதிகளில் வீடு இல்லாதவர்களும் தாய் தந்தையர் இல்லாதவர்களும் பிள்ளைகளால் கைவிடப்பட்டவர்களும் ஆங்காங்கே தன் கைகளை போர்வை போல இறுக பற்றி கொண்டு உறங்கிக் கொண்டிருந்தனர். நம்முடைய இலக்கியங்களில் கண்டதைப் போல எப்போதும் ஏதேனும் உதவிகளை ஒவ்வொரு மாதமும் செய்து வரும் பெரியார் மணி என்ற இளைஞர் இந்த மாதம் எந்த உதவி செய்யலாம் என யோசித்தபடியே தான் வேலை செய்யும் நிறுவனத்திலிருந்து இரவு பணி முடிந்து அதிகாலை வேளையில் இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்தார். திடீரென்று அவரது பார்வை சாலையோரம் திரும்பியது. அங்கே யாருமற்றவர்களாய் பலர் போர்வை கூட இன்றி உறங்கிக் கொண்டிருந்தனர். உடனே அந்த இளைஞருக்கு மூளையில் பொறி தட்டியது. இங்கே உறங்கும் மனிதர்களுக்கு போர்வை வழங்க வேண்டும் என தோன்றியது. வீட்டிற்கு சென்று பெரியார்மணி ஓய்வெடுத்தார். பிறகு மாலை வேளையில் ஜவுளிக்கடைக்கு சென்று சாலையோரம் உறங்கிய மக்களுக்காக பல்வேறு போர்வைகளை வாங்கினார். மறுபடி வீட்டிற்கு சென்று இரவு நேர பணிக்கு செல்வதற்கு ஆயத்தமானார். பணிக்கு செல்லும் போது வாங்கி வந்த போர்வைகளை எடுத்துக்கொண்டு சென்றார். வேலை முடிந்து மறுநாள் அதிகாலை வீட்டிற்கு செல்லும் போது அந்த போர்வைகளுடன் வந்த பெரியார்மணி சாலையோரம் உறங்கிக் கொண்டிருந்த மனிதர்களின் மேல் போர்வையை போர்த்துவிட்டு அடுத்த மாதம் என்ன உதவி செய்யலாம் என யோசித்துக் கொண்டே இருசக்கர வாகனத்தை எடுத்தார். அப்போது நம் மீது யார் போர்வை போர்த்தியது என தலையை தூக்கி ஒரு பள்ளி சிறுமி பார்த்தது.
உடனே பெரியார் மணி அடுத்த மாதம் இதுபோல பள்ளிக்கூடம் போகும் ஏழை எளிய மாணவர்களுக்கு கையேடும் பேனா பென்சிலும் வாங்கித் தரலாம் என முடிவெடுத்தார். உதவும் மனம் படைத்த சிலரால் மட்டுமே இந்த வாழ்க்கை ஏழை எளியோருக்கும் பயனுள்ளதாக மாறுகிறது என்பதற்கு ஒரு அடையாளம் பெரியார் மணி என்ற இளைஞர். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு பண்பலையில் நேயர்கள் இதுவரை கேட்ட இந்நிகழ்ச்சி திருக்குறள் கதைகள். இடம்பெற்ற அதிகாரம் அறன் வலியுறுத்தல். கதை.